ईश्वर की देवी देवतामेश्वरी कन्या देवी काएश्वरी गौरा देवी भान देवी मृत्युंग करिके गणरालां देवी ऐगामेश्वरी स्वाहा சட்குடா பயோதம் யே நமஹ ஓம் தரலக ஹைந்தரலக ஹரீம் தரலக ஹ்ரோம் ஸ்வாஹ சாங்கம் சயந்தவahanam தலக்பத்னீ புத்ர பரபார்தமே சட்குடம் சயரவேம் பந்த பந்த மாம் ரக்தரஞ்சனன் ஸ்வாஹ தரணகன்னான் தரணகன்னான் தரணமன்னான் தரணகன்னான் தரணபானான் தரணபவாமீ ஓம் தாந்தேவி கர்ணதந்தேவி வ்ருத்யங்கரேம் மாம் தரணாலே மாலே கர்ணனாலே

ിൽ പ്രതി